வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலயம் குரு கிருஷ்ணா. நீண்ட இடைவெளியாகிவிட்டது. நான் வேலையின் காரணமாக காணொலியை நான் உங்களுக்கு பதிவு பண்ணலை. ஆனால் வேலை பளு அதிகமாக இருந்ததுனால அதுக்கு இப்போ ஒரு அற்புதமான ஒரு வீடியோ மூலம் உங்களை நான் சந்திக்க வந்ததில் மகிழ்ச்சி. கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வியாபார வசியம், தகாத உறவை பிரிப்பது, கிரகங்களின் கிரகங்கள் ராகு கேது செவ்வாய் தோஷ பரிகாரங்களையும் அற்புதமாக உங்களுக்கு மூலிகை மூலம் மட்டுமே நம்மிடம் உள்ளது. நான் மூலிகை வைத்து மட்டும்தான் வசியமசி வசியமை வசிய தாயத்து வசிய வேர்கள் மூலம்தான் அண்ணன் எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக சரி செய்து கொடுக்கப்படும். இந்த வீ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போய் தெளிவாக.
அன்பர்களே, இயற்கை மூலிகை உங்களுக்கு அற்புதமான வேலை செய்யும். கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், வசிய தாயத்து. இது வந்து மூலிகை மூலம் தயார் செய்யப்பட்ட வசிய தாயத்து. இது வந்து வசியமை, கணவன் மனைவி வசியமை, ராஜ வசியமை அற்புதமாக வேலை செய்யும். தொழில் வியாபார ஸ்தலத்தில் வைக்கலாம், வீட்டிலும் வைக்கலாம். ஒரு நூற்றி எட்டு வேர்கள் சேர்ந்து ஒரு குடுவையாக சேர்த்து முறைப்படி மந்திரம் உச்சரித்து உங்களுக்கு உங்கள் பெயர் ராசிப்படி கொடுக்கப்படும் அற்புதமான தொழில். என்ன தொழில் வேணுமானாலும் செய்யலாம். அந்த அனைத்து தொழிலுக்கும் எங்களிடம் தொழில் செய்து வியாபாரத்தில் வெற்றி பெறலாம். லாபம் அதிகமாக அதிகரிக்க அற்புதமாக இயற்கை மூலிகை மூலிகையை கொண்டு நாங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தி இருந்தாலும் அகன்று நல்ல சக்தி கிடைக்கும். அதேபோல் தொழில் ஸ்தாபனத்திலும் எண்ணற்ற மூலிகைகள் எங்களிடம் இல்லாத மூலிகைகள் இல்லை இல்லை. அனைத்து மூலிகைகளும் அற்புதமாக வேலை செய்யும். இது வந்து பிரபஞ்சமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மூலிகை மூலம் நீங்கள் என்ன காரியம் வேண்டுமென்றாலும் நீங்கள் சாதித்து கொள்ளலாம். எவ்வளவு நாள் பிரச்சனையாக இருந்தாலும் தொழில் தொழில் போட்டி, நஷ்டம், எதிரி தொல்லை மற்றும் குடும்பத்தில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் வியாபார ஸ்தலத்தில் என்ன பிரச்சனையாக இருந்து ஓடவில்லை என்றாலும் கண் திருஷ்டி, ஓமல் அனைத்துக்குமே உடனடியாக நாங்கள் தீர்வு கொடுக்கிறோம். குறைந்த செலவில் நீங்கள் நிறைந்த பலனை அடைந்து நீங்கள் சந்தோஷமாக வாழ அற்புதமாக சில மூலிகைகள் உங்களுக்கு நாங்கள் காப்பு கட்டி முறைப்படி எடுத்து முறைப்படி ஓம குண்ட பூஜை நடத்தி உங்களுக்கு உங்களுடைய பெயர் படி நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். ஜாதகம் பார்க்க வேண்டுமா, திருமண பொருத்தமா, எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக நம் ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், பார்த்து பயன்பெறலாம். இது தெரியாத அன்பர்கள் எவ்வளவோ சீரழிஞ்சிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும் அன்பர்களே. இது வந்து மூலிகை அஞ்சனம், மூலிகை அஞ்சனமை, அஞ்சனக்கல் என்ன அற்ற பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்துக்கும் எங்களிடம் உண்டு. திருமண தடை நீக்குதல் மற்றும் ஜாதகத்தில் ராகு கேது தோஷங்கள் கோளாறுகள் என்னவாக இருந்தாலும் பரிகாரம் அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கப்படும். தாந்திரிக மாந்திரிக பரிகாரங்களுக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய தாந்திரிக பரிகார வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. மிக குறைந்த செலவில் நான் உங்களுக்கு அனைத்து பிரச்சனையாக பிரச்சனையாக இருந்தாலும் குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள உங்களுக்கு சரி செய்து கொடுக்கப்படும். நீங்கள் தேவைப்பட்டால் எங்களை கான்டாக்ட் செய்யுங்கள். வாட்ஸ்அப் கான்டாக்ட் எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எனி டைம் தொடர்பு கொள்ளலாம்.
கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வியாபார அவசியம், திருமணத்தடை நீங்க பரிகாரம், ஜாதகம் பார்த்து அறிய ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் தோஷம் விளக்க பரிகாரம், ஜன வசியம், சத்துருவசியம், பண வசியம், வசியமை மூலமாகவும் வசிய தாயத்து மூலம் மூலிகை வேர் மூலம் அஞ்சன மை மூலிகை மை மூலிகை எந்திரம் அச்சரம் அனைத்து பரிகாரங்களும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் பலன் பெற எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் உடனடி தீர்வு. தொடர்புக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட் கிருஷ்ணா.
எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக நாங்கள் சரி செய்து கொடுப்போம். வீட்டில் தகாத உறவு பிரிப்பது நிறைய பேர் அப்படித்தான் சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் வேற பொண்ணோட பழகிட்டாரு என் கணவர், என் மனைவி பழகிட்டா, என் பொண்ணு பழகிடுது, என் பையன் பழகிட்டாங்க. இதெல்லாமே பிரிக்கும் சக்தி மூலிகைகளுக்கு மட்டுமே உண்டு. நீங்கள் ஒன்றும் கவலை இல்லாமல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு குறைந்த செலவில் செய்து நிறைந்த பலனை அடைத்து கொடுக்கிறோம். கடன் தொல்லையா, எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி அன்பர்களே, நம்ம வீடியோவுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க அன்பர்களே. மீண்டும் ஆன்மீக தகவல் வேணும்னா மீண்டும் நான் உங்களுக்கு இன்னொரு தலைப்பில் சந்திக்க வருகிறேன். நன்றி.